குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மாசி மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கில இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். திதி இன்று காலை பன்னெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை அஸ்வினி, அதன் பின்பு பரணி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாமயோகம் இன்று பிற்பகல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் இரவு பதினோரு மணி பன்னெண்டு நிமிடம் வரை கௌளவ கரணம், அதன் பின்பு தைத்துல கரணம் ஆரம்பமாகிறது. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம் இன்னைக்கு இருக்குது. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை ஒன்று அதாவது நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுபவெளிக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை அதாவது நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை உத்திரம், அதன் பின்பு அஸ்தம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசமும் மட்டும் எடுத்து கையில் வச்சுட்டு போங்க, போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு செய்வது சிறப்பு. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, மீனத்தில் சனி பகவான், மேஷத்தில் சந்திர பகவான், மிதுனத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் மாந்தி பகவான், சிம்மத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதே போல் மகரத்தில் அங்காரக பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சரி, இன்றைய தினம் ஒரு தாந்திரீக பரிகாரம். தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் வந்து நெகட்டிவிட்டி போகிறதுக்கு, ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்னா சில வீட்டிலலாம் கண் திருஷ்டி அது இதுன்னு என் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதனால் வீட்டில் வந்து சண்டை சச்சரவு அந்த மாதிரி இருக்கும். எவ்வளோ பணம் வந்தாலும் நிற்கக்கூடிய தன்மை இருக்காது. இது சிம்பிளான பரிகாரம் தான், இது ரொம்ப பெரிய பரிகாரம்லாம் கிடையாது. இது என்ன அப்படின்னா, ஒரு வெள்ளை துணி ஒன்று எடுத்துக்கோங்க.
கடுகு, வெண்கடுகு அதில் கொஞ்சம் வைங்க. அதில் மூணு வரமிளகாய் வச்சுருங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு மூட்டையாக கட்டிடுங்க. இது வந்து ஏழு மூட்டை கட்டி வச்சுக்கோங்க. ஏழு நாளைக்கு, ஒரு நாளைக்கு தினம் ஒரு மூட்டை. அதை எடுத்து எல்லாரையும் சுற்றி வெளியில், அதுவும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனாலே கண்ணூர் கழித்தல் அப்படின்ற ஒரு நாள் இன்றைக்கி. அதனால் அதை நல்லெண்ணெயில் நல்லெண்ணெயில் நினச்சாலும் பரவாயில்ல, இல்லை நல்லெண்ணெயை அது மேலே ஊற்றிட்டு அந்த மூட்டையில் வந்து மேலே ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா எல்லாரையும் சுற்றி எடுத்துன்னு போய் வாசலில் வச்சு ஒரு இரும்பு இதுலையோ இல்லை ஒரு அகல் மாதிரி வச்சுருந்தா கூட சரி, இல்லை தெருவுலேயே எடுத்துன்னு போய் அப்படியே கொளுத்தி விட்டாலும் சரி, ஆனால் நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆகணும். அதை ஏழு நாளைக்கு தொடர்ந்து செய்யுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை வரைக்கும் அதை செய்யுங்க. வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி போகும். செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. கொஞ்சம் வெண்கடுகு, அதில் மூணு வரமிளகாய், அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு மூட்டையாக கட்டி எல்லாரையும் சுற்றி வீட்டை கூட சுற்றலாம். சுற்றி வெளியில் வச்சு நல்லெண்ணெய் அதில் நினச்சாலும் பரவாயில்ல, இல்லை அது மேலே ஊற்றியாவது எரிய விடுங்க. கொஞ்சம் கற்பூரத்தை போட்டு எரிய வைங்க. நல்லா எரியணும், எரிஞ்சு சாம்பல் ஆகணும். காலை எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து கை கால்லாம் கழுவி முகத்தை கழுவி விபூதி வச்சுன்னு படுத்துக்கோங்க. காலையில் எழுந்து பெருக்கும்போது அது கைப்படாமல் எடுத்துன்னு போய் வெளியில் கொட்டிடுங்க. சரிங்களா? சரி, இப்பொழுது பன்னிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, தனம் சம்பந்தமான சிந்தனைகள்லாம் இன்றைக்கி அதிகரிக்கும். ராசிக்குள்ளாரையே சந்திரன் இருக்கிறதுனால ஒரு சில விஷயத்தில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி குடும்பத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்பாடு இன்றைக்கி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா நல்லதாக இருக்கும். அதே சமயத்தில் நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சில பேர் வஞ்சனையாக, அதாவது கூட இருந்துக்கிட்டே சில விஷயங்கள் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வஞ்சனையான சிந்தனைகள் சில பேரால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. உங்களுடைய திறமை, வாத திறமைன்னு கூட சொல்லலாம். அந்த திறமையினால் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம், ஆக்கப்பூர்வமான நாளாகவும் இன்றைய தினம் இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகளில் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு காரிய சித்தி ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லதாக இருக்கும். இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். பயணங்களால் விரயங்கள் ஏற்படும். பிள்ளைகளால் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சொத்து சார்ந்த செயல்களில் நிதானமான ஒரு செயல்பாட்டை செய்யணும். இன்னைக்கு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. வியாபாரத்தில் நியாயமான பேச்சு இன்னைக்கு தேவை. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல, அலுவலகத்தில் மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்குது. நினைத்த சில வேளையில் போராட்டங்கள் அதிகரிக்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துக. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நிதானம் தேவை இன்றைய தினம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. உடலில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் நீங்கி புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தருணம். விவசாயத்துறையில் இருப்பவர்கள் இன்றைய தினம் நல்ல சிந்தித்து ஆலோசித்து முடிவெடுத்தால் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். வேலையில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். புதுவிதமான ஆடை ஆபரணங்கள் மீது ஈர்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான சூழ்நிலையெல்லாம் உருவாகும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கின்ற நாளாக இருக்குது. வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்க, இன்னும் வெற்றி கிடைக்கின்ற நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான நாளாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்குகள் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வே கிடைக்கலன்னு நினச்ச சில விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கின்ற நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. எல்லா விதத்திலையும் ஒரு அனுபவம்னு ஒன்று இருக்கும். ஒரு சில விஷயத்துக்கு அந்த அனுபவ முடி முடிவுகளால் அனுபவம், அதாவது ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு பேசுகிற விதத்திலே ஆகட்டும், அதில் ஒரு அனுபவம் இருக்குது இல்லையா, அதனால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை இன்றைக்கி. அதே மாதிரி வீடு மனை சார்ந்த செயல்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. உறவு வழியில் ஒத்துழைப்பு மேம்படும்.
முன் யோசனையின்றி எந்த ஒரு செயல் செய்வதையும் இன்னைக்கு குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கால்நடைத்துறை, விவசாயத்துறை கால்நடைத்துறை விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் மன நிறைவோடும் இன்னைக்கு கணவன் மனைவி அதே மாதிரி ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதுதான் கணவனாக இருந்தால் மனைவி ஆரோக்கியம், மனைவியாக இருந்தால் கணவனின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிகவும் நன்மையை தரும். இன்றைக்கி எல்லா விதத்திலையும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு எதையும் எண்ணியதை நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல்கள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. வாக்குறுதி கொடுப்பதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. அதே மாதிரி தலைவலி, வயிறு வலி இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் உடனடியாக நீங்கள் மருத்துவரை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதே போல் சமூக பணிகளில் மாறுபட்ட ஒரு அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. உத்தியோகஸ்தர்களின் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. கூட்டாளிகளோடு இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். மனதளவில் இருந்த கவலைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு எட்டாம் எண்ணை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுக்கின்ற நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் நீங்குகின்ற நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் சுபகாரிய தொடர்பான செலவுகள்லாம் ஏற்படுகின்ற நாளாக இன்றைக்கி இருக்குது. அரசு சார்ந்த செயல்களில் கவனம் தேவை. வெளிவட்டாரங்களில் மாறுபட்ட அனுபவம்லாம் கிடைக்கும். இன்றைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் ஆகட்டும், அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பேச்சில் நிதானம் தேவை. ஏற்கனவே ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
அதே மாதிரி வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் ரொம்ப கனிவோடு பேசுங்க. உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் நிதானத்தோடு பேசணும், நிதானத்தோடு இன்றைக்கி இருக்கணும். எதை செய்தாலும் இன்றைக்கி உறுதியோடு செய்யுங்க. விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் ஏற்படும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை இன்னைக்கு கொடுக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. கவனமாக இருங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி சுபகாரிய பேச்சு வார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும், அதாவது சுபம்னா சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள் அப்படின்னு கூட இன்றைக்கி சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகளுடைய நினைவாற்றல் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் இன்றைக்கி கிடைக்கும். மனதில் ஒரு புதுவிதமான சிந்தனைகள் உருவாகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அந்யோன்யம், கணவன் மனைவிடையே நல்லா ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே மாதிரி வேலையே இல்லாமல் நிறைய பேருக்கு துளாராசிக்காரங்களாம் வேலையே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு அந்த வேலையில் ஒரு மேன்மை, அதே மாதிரி நல்ல கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதெல்லாம் இருக்குது. ஆனால் வரும்போதே அதெல்லாம் பயன்படுத்திக்கணும். இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். இன்னைக்கு மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி பயணங்களால் ஆதாயம் ஏற்பட, நெருக்கமானவர்களின் சந்திப்பு மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி பயணங்களால் அனுகூலம் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆதாயமும் ஏற்படும். மனசில் நினைத்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்கள்லாம் ஆதரவாக இன்றைக்கி இருப்பார்கள். வழக்கு சார்ந்த விஷயத்தில் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு இன்றைக்கி செய்யுங்க. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இன்றைய நாள் பண வரவும் இன்றைக்கி இருக்கும்.
மகிழ்ச்சியும் இருக்கும். பயணங்களால் ஆதாயமும் ஏற்படும். எல்லாவற்றிற்கும் சிறப்பாக பணிவோடு எதை செய்தாலும் இன்றைக்கு நன்மையே நடக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள், இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்றைக்கி மறைகின்ற நாளாக இருக்குது. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், நன்மையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். பிள்ளைகளின் உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் மேம்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்வத்தோடு இன்னைக்கு செய்யுங்க, அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சிறு சிறு தடை, தொழில், சொந்த தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சின்ன தடை ஏற்படும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் இன்றைய தினம் பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கொஞ்சம் கவனத்தோடு இன்றைக்கி பயணம் செய்யுங்க. அதே சமயத்தில் தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. வங்கிகளை எதிர்பார்த்த உதவிகரம்லாம் கிடைக்கும். அதே போல் வார்த்தையில் நிதானத்தை காட்டணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன்லாம் உட்காண்டிருக்கு, அதனால் வார்த்தையில் நிதானத்தை காட்டுங்க. சமூக பணிகளில் ஆதரவான சூழல் ஏற்படும். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு ஒத்துழைப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய தருணம் உங்களிடம் ஏற்படும். இன்றைய தினம் உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் மட்டும் இன்னைக்கு கவனத்தை செலுத்துங்க.
இன்னைக்கு மனதில் ஒரு தெளிவு ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம்லாம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். திடீர் பணவரவு ஏற்படும். கணவன் மனைவியிடையே புரிதல் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு ஏற்படுகிற நாளாக இருக்குது. வேலை சம்பந்தமான அலைச்சல்கள்லாம் இன்றைக்கி அதிகரிக்கும். ஏழரை நாட்டு சனி நடக்குது, பாத சனி நடக்குது. அதனால் கால்லெல்லாம், இது திருக்கணிதப்படி நான் சொல்கிறது, அது கால்லெல்லாம் அடிபடாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பயணங்கள் இன்றைக்கி இருக்கும். பயணங்களால் அனுகூலமும் ஏற்படும். அலைச்சல்கள் மேம்படக்கூடிய ஒரு தனி தன்மையும் இருக்குது வேலை சம்பந்தமாக. அதே மாதிரி வெளிவட்டாரத்தில் ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கின்ற நாளாக இன்றைக்கி இருக்குது. வியாபாரத்தில் வரவுகள்லாம் இன்றைக்கி அதிகரிக்கும். இன்றைய நாள் போட்டிகள் இருந்தாலும் ஜெயிப்பது நிச்சயம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு அதிகரிக்கின்ற நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உணவு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். புதிய நபர்களால் சில மாற்றமான சூழல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். வீடு மனை விற்பனையில் லாபங்கள் ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. பந்தய விஷயங்களில் இன்றைய தினம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மை ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் புதிய நபர்களின் அறிமுகங்கள் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.